கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 24வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 24வது அதிகாரத்தில் 25 வசனங்கள் உள்ளன. கடந்த 23வது அதிகாரத்தில் மோவாபின் ராஜாவாகிய பாலாக் கர்த்தரின் பிள்ளைகளாகிய இஸ்ரவேலரை சபிக்கும்படியாக பிலேயாமை அழைத்து முதலாவது பாகாலின் மேடுகளிலும், இரண்டாவது பிஸ்காவின் கொடுமுடியிலுள்ள சோப்பீமின் வெளிகளிலும், மூன்றாவதாக பேயோரின் கொடுமுடிகளிலும் ஏறினதை பார்த்தோம். மூன்றாவது பேயோரின் கொடுமுடியில் ஏறி அங்கு 7 பலிபீடங்களை கட்டி 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் பலியிடுகிற காரியங்களை குறித்து பார்த்தோம். அந்த காரியத்திலிருந்து இனி அங்கு கர்த்தர் கொடுக்கிற தேவ வாக்கு என்ன என்பதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கலாம். பிலேயாம் உரைத்த மூன்றாவது தேவ வாக்கு. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி. இவனுக்கு ஆல்ரெடி தெரியும், 23வது அதிகாரம் 20வது வசனத்துல இதோ ஆசீர்வதிக்க கட்டளைப்பட்டு அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. சோ இவனோட வேலை ஒன்லி ஆசீர்வதிக்கிறது தான், கர்த்தர் இவனை ஆசீர்வதிக்க தான் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நிமித்தம் பார்க்க கர்த்தரிடத்துல கேட்கிறதற்கு போகாம வானத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கி இருக்கிறதை பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது. இப்ப வானத்தை பார்த்து கர்த்தரிடத்துல இது பண்ண உடனே, பிரேயர் பண்ண உடனே கர்த்தருடைய ஆவி அவன் மேல் வந்தது. அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாம் சொல்லுகிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். யாக்கோபுடைய கூடாரங்கள், இஸ்ரவேலின் வாசஸ்தலங்கள் எவ்வளவு அழகானவைகள். அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. ஆறுகள் பரவி போகுது, அதை போல அந்த இஸ்ரவேல் ஜனம் இருக்குது. நதி ஓரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும், நதி ஓரத்தில் உள்ள தோட்டம் தண்ணீர் செழிப்புனால நல்ல செழிப்பா வளர்ந்திருக்கும், அதை போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும், கர்த்தர் நாட்டின மரம் சந்தன மரம், அந்த மரம் அவ்வளவு மணமிக்கது. அதே போல இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் இருப்பார்கள். தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும், அது எவ்வளவு நீண்டு செழிப்பா வளருதோ அதை போலவும் இருப்பார்கள். அவர்களுடைய நீர்ச்சால்களிலிருந்து தண்ணீர் பாயும். அவர்கள் வித்து திரளான தண்ணீர்களில் பரவும். அவர்களுடைய ராஜா ஆகாகை பார்க்கிலும் உயர்வான். அவர்கள் ராஜ்யம் மேன்மை அடையும். இந்த இஸ்ரவேல் மக்களை பற்றி கர்த்தர் சொன்ன காரியங்களை ஒன்னொன்னா சொல்றாரு. இதை கேக்குறப்ப இந்த பாலாகுக்கு எப்படி இருந்திருக்கும்? தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் தங்கள் சத்துருக்களாகிய ஜாதிகளை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்களை தங்கள் அம்புகளாலே எய்வார்கள். அப்ப இவனும் சத்துருதான் அவர்களுக்கு, மோவாபின் ராஜாவும் மோவாப் ஜனங்களும். இப்ப இவன் சொல்றான் பிலேயாம், அவர்கள் தங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் சத்துருக்களாகிய ஜாதிகளை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்களை தங்கள் அம்புகளாலே எய்வார்கள். 23:22 சொல்லப்பட்டிருந்து, தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. சோ இவர்களுக்கு அந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்கிறது. சிங்கம் போலவும் துஷ்ட சிங்கம் போலவும் மடங்கி படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எழுப்புகிறவன் யார்? உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்றான். 23:24 அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பாலச்சிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்க மட்டும் படுத்துக் கொள்வதில்லை என்றான். இப்ப எல்லாமே இவனுக்கு எதிரா சொல்லப்படுறது மாதிரி இருக்குது. அப்ப இந்த பாலாக்குக்கு ரொம்ப கோபம் வந்திருக்கும். அப்பொழுது பாலாக் பிலேயாமின் மேல் கோபம் உண்டவனாகி கையோட கைத்தட்டி, அப்படின்னா ரொம்ப சிவியர் கோபம் வந்துட்டு ரொம்ப அந்த டீப் அந்த எண்டுக்கு போயிட்டான். கையோட கைத்தட்டி பிலேயாமை நோக்கி, என் சத்துருக்களை சபிக்க உன்னை அழைத்து அனுப்பினேன், நீயோ இந்த 3 முறையும் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தாய். 23:11 என்ன சொல்லியிருக்கு? அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி, நீர் எனக்கு என்ன செய்தீர்? என் சத்துருக்களை சபிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன், நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தீர் என்றான். இங்க ரொம்ப கோபம் வந்ததுனால கையோட கை தட்டி, நான் உன்னை என் சத்துருக்களை சபிக்க அனுப்பினேன், நீ இந்த 3 முறையும் அவர்களை ஆசீர்வதிச்ச அப்படின்னு சொல்றாரு. ஆகையால் உன் இடத்துக்கு ஓடிப்போ, உன்னை மிகவும் கனம் பண்ணுவேன் என்றேன், நீ கனமடையாதபடிக்கு கர்த்தர் தடுத்தார் என்றான். 22:17 அப்ப சொல்லி கூப்பிடுறான் இவன் ஸ்தானாபதிகளை, கனம் பொருந்திய பிரபுக்களை வைத்து கூப்பிடும்போது, உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதையெல்லாம் செய்வேன், நீர் வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னார் என்றார்கள். அந்த ஸ்தானாபதிகள் பிலேயாமிடம் சொன்னார்கள்.
இப்பமோ நீ உன் இடத்துக்கு ஓடி போயிடு, நடந்து கூட போகாத, ஓடி போயிடு, உன்னை மிகவும் கனம் பண்ணுவேன்னு சொன்னேன், நீ கனமடையாதபடிக்கு கர்த்தர் தடுத்தார். அப்பொழுது பிலேயாம் பாலாகை நோக்கி, பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் கொடுத்தாலும் நான் என் மனதாய் நன்மையாகிலும் தீமையாகிலும் செய்கிறதற்கு கர்த்தரின் கட்டளையை மீறக்கூடாது, கர்த்தர் சொல்வதையே சொல்வேன் என்று நீர் என்னிடத்திற்கு அனுப்பின ஸ்தானாபதிகளிடத்தில் நான் சொல்லவில்லையா? கர்த்தர் என்ன சொன்னார்? பிலேயாம் பாலாகின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீறக்கூடாது. சோ கர்த்தர் என்ன சொல்லுவாரோ அதே நான் செய்வேன்னு சொல்லிட்டு நீர் அனுப்பின ஸ்தானாதிபதிகளிடத்திலே நான் சொன்னனே, இதோ நான் என் ஜனத்தாரிடத்திற்கு போகிறேன், பிற்காலத்திலே இந்த ஜனங்கள் உம்முடைய ஜனங்களுக்கு செய்வது இன்னதென்று உமக்கு தெரிவிப்பேன் வாரும் என்று சொல்லி, இந்த ஜனங்கள்னா இஸ்ரவேல் ஜனங்கள், உம்முடைய ஜனங்கள் மோவாபின் ஜனங்களுக்கு என்ன செய்வார்கள் அதை நான் இப்போ உமக்கு சொல்ல போறேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, இது இப்போ நான்காவது வாக்கியம். இது மோவாபின் ராஜாவாகிய பாலாகுக்கு விரோதமாக இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஜனங்களுக்கு என்ன செய்வார்கள் அப்படின்னு சொல்ல போறான். அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து பேயோரின் குமாரன் பிலேயாம் சொல்லுகிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு உன்னதமானவர் அளித்த அறிவை அறிந்து சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது, அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத்புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும். 21வது அதிகாரத்திலும், ஐயோ மோவாபே, இந்த மோவாப் ஜனங்களுக்கு சொன்னது, மோவாபே, கேமோஷ் தேவனின் ஜனமே, நீ நாசமானாய். தப்பி ஓடின தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் எமோரியன் ராஜாவாகிய சீகோனுக்கு சிறைகளாக ஒப்பு கொடுத்தான். அந்த டைம்ல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை தோற்கடிச்சிட்டாங்க. அவர்களுடைய பட்டணங்களில் எல்லாம் இவங்க குடியேறிட்டாங்க. குடியேறிட்டு கவி கட்டுகிறவர்கள் இப்படி பாடுறாங்க, மோவாபே அடுத்து மோவாபு தான், உனக்கும் இதே நிலைமை தான் அப்படின்னு பாடுறாங்க. இந்த அவரை காண்பேன், இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்ன ஒரு தீர்க்க தரிசனம். இது பிலேயாம் சொன்னது. ஏதோம் சுதந்திரமாகும், சேயீர் தன் சத்துருக்களுக்கு சுதந்திரமாகும், இஸ்ரவேல் பராக்கிரமம் செய்யும். யாக்கோபிலிருந்து தோன்றும் ஒருவர் ஆளுகை செய்வார், பட்டணங்களில் மீதியானவர்களை அழிப்பார் என்றான். யாக்கோபிலிருந்து தோன்றுகிற ஒருவராகிய இயேசு கிறிஸ்து ஆளுகை செய்வார்.
மேலும் அவன் அமலேக்கை பார்த்து தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, அமலேக்கு முந்தி எழும்பினவன், ஆனாலும் அவன் முடிவிலே முற்றிலும் நாசமடைவான் என்றான். அன்றியும் அவன் கேனியனை பார்த்து தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, உன் வாசஸ்தலம் அரணிப்பானது, உன் கூட்டை கன்மலையில் கட்டினாய், ஆகிலும் கேனியன் அழிந்து போவான், அசூர் உன்னை சிறைப்பிடித்து கொண்டு போக எத்தனை நாள் செல்லும் என்றான். பின்னும் அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, ஐயோ, தேவன் இதை செய்யும் போது யார் பிழைப்பான்? சித்தீமின் கரைத்துறையிலிருந்து கப்பல்கள் வந்து அசூரை சிறுமைப்படுத்தி ஏபேரையும் வருத்தப்படுத்தும், அவனும் முற்றிலும் அழிந்து போவான் என்றான். பின்பு பிலேயாம் எழுந்து புறப்பட்டு தன்னிடத்திற்கு திரும்பினான். பாலாகும் தன் வழியே போனான். 22:5 பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை அழைத்து வரும்படி தன் சந்ததியாருடைய தேசத்தில் நதி அருகேயுள்ள பெத்தூருக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பின்னு வருது. சோ அந்த பெத்தூருக்கு இந்த பிலேயாம் எழுந்து புறப்பட்டு தன்னிடத்திற்கு திரும்பி போனா. பாலாகும் தன் வழியே போனான். இதுல குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை பற்றி பிலேயாம் உரைத்த தீர்க்க தரிசனங்களாகிய அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல, ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும், அது மோவாபின் எல்லைகளை நோக்கி சேத்புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும். யாக்கோபிலிருந்து தோன்றும் ஒருவர் ஆளுகை செய்வார், பட்டணங்களில் மீதியானவர்களை அழிப்பார். இந்த காரியங்களை குறித்து பிலேயாமுடைய எல்லா தீர்க்க தரிசன வசனங்களையும் குறித்து, வார்த்தைகளை குறித்து, தேவ வார்த்தைகளை குறித்து பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்து உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன்.